Bangladesh இல் தலைவிரித்தாடும் வன்முறை கட்டுப்படுத்த முடியாமல் காவல்துறை திணறல். பத்திரிகை அலுவலகங்களுக்கு தீ வைப்பு. ஷேக் ஹசீனாவின் அவாமி லீக் கட்சி அலுவலகங்கள் புல்டோசர் கொண்டு அழிப்பு. டாக்காவில் மர்ம நபரால் துப்பாக்கியால் சுடப்பட்ட ஒஸ்மான் ஹாடி உயிரிழப்பு. இந்தியாவுக்கு எதிராக பேசியவர்தான் இந்த ஒஸ்மான் ஹாடி. அமைதியை நிலைநாட்ட Yunus அழைப்பு. Bangladesh வன்முறைக்கு சீனா, பாகிஸ்தான் காரணம் என்று வெளிநாட்டு உறவுகள் தொடர்பான இந்திய நாடாளுமன்ற நிலைக்குழு அறிக்கை. பார்க்கலாம் இந்த வீடியோவில். Bangladesh இல் ஜூலை மாத கிளர்ச்சியின் அமைப்பாளர் ஒஸ்மான் ஹாடி சிங்கப்பூரில் உயிரிழந்துள்ளார். Bangladesh அரசு தேசிய துக்கமாக அறிவித்துள்ளது. Bangladesh முழுவதும் வன்முறை வெடித்துள்ளது. டாக்காவில் பத்திரிகை அலுவலகங்களுக்கு தீ வைக்கப்பட்டுள்ளது. ஷேக் ஹசீனாவின் அவாமி லீக் கட்சி அலுவலகங்கள் சூறையாடப்பட்டு புல்டோசர் கொண்டு தரைமட்டமாக்கப்பட்டு வருகின்றன. தற்போது Bangladesh நாடே Yunus ஆட்சியின் கீழ் முழுக்க சீரழிந்துள்ளது. இன்கிலாப் மஞ்சா அமைப்பின் ஒருங்கிணைப்பாளரும் ஜூலை கிளர்ச்சியின் முக்கிய அமைப்பாளர்களில் ஒருவருமான ஷரீப் உஸ்மான் ஹாடி டாக்காவில் தலையில் சுடப்பட்டதைத் தொடர்ந்து சிங்கப்பூரில் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் நேற்று இரவு உயிரிழந்தார். அவர் டிசம்பர் பன்னிரெண்டாம் தேதி அடையாளம் தெரியாத நபரால் சுடப்பட்டார். வரவிருக்கும் Bangladesh நாடாளுமன்ற தேர்தலில் டாக்காவில் சுயேட்சை வேட்பாளராக போட்டியிட தயாராகி வந்தார் உஸ்மான் ஹாடி. அவரது மரணத்திற்கு Bangladesh Nationalist Party, National Citizen Party, Bangladesh Jamaat e Islami, Islami Andolan Bangladesh உள்ளிட்ட பல்வேறு அரசியல் கட்சிகள் மற்றும் அமைப்புகள் இரங்கல் தெரிவித்துள்ளன. உஸ்மான் ஹாடியின் மரணத்தை தொடர்ந்து Bangladesh இன் முதன்மை ஆலோசகர் முகமது Yunus அமைதியை பேணுமாறு மக்களுக்கு வேண்டுகோள் விடுத்தார். இந்த சம்பவத்தை அவர் கொடூரமான கொலை என குறிப்பிட்டு இதில் தொடர்புடைய அனைவரும் நீதிக்கு முன் கொண்டுவரப்பட்டு உயர்ந்த தண்டனை வழங்கப்படும், எந்தவிதமான தளர்வும் காட்டப்படாது என்றும் Yunus உறுதியளித்துள்ளார். மேலும் உஸ்மான் ஹாடியின் மனைவி மற்றும் ஒரே குழந்தையின் பொறுப்பை அரசு ஏற்கும் என்றும் அறிவித்துள்ளார். உஸ்மான் ஹாடியின் மரணத்தை நினைவு கூர்ந்து ஒரு நாள் தேசிய துக்கம் அறிவிக்கப்பட்டுள்ளது. உஸ்மான் ஹாடி தீவிர போக்கு சிந்தனை கொண்டவர். அவர் முன்பு வடகிழக்கு இந்தியாவை கைப்பற்றுவது குறித்து ஃபேஸ்புக்கில் பதிவிட்டிருந்தார். தாக்குதலில் ஏற்பட்ட காயங்களின் விளைவாகவே அவர் உயிரிழந்ததாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். Bangladesh நாட்டில் பதிமூன்றாவது பாராளுமன்ற தேர்தல் தேதி அறிவிக்கப்பட்டதில் இருந்து பெரிய அளவில் வன்முறை வெடித்துள்ளது. கட்டுக்கடங்காத தீவிரவாத குழுக்களின் ஆட்டம் நாடு முழுவதும் விரிந்துள்ளது. மக்கள் அச்சத்தில் வாழ்ந்து வருகின்றனர். தேர்தல் தேதி அறிவிக்கப்பட்ட இருபத்தி நான்கு மணி நேரத்திற்குள் தேர்தலில் போட்டியிடுவார் என்று எதிர்பார்க்கப்பட்ட ஒஸ்மான் ஹாடி மீது துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டது. தேர்தல் அலுவலகங்களுக்கு தீ வைக்கப்பட்டது. தலைநகர் டாக்காவில் தீ வைப்பு சம்பவங்கள் அதிகரித்து வருவதால் பதற்றம் அதிகரித்து வருகிறது. வெளிநாட்டிலிருந்து செயல்பட்டு வருவதாக கூறப்படும் Bangladesh வம்சாவளியைச் சேர்ந்த செய்தியாளர் எலியாஸ் ஹொசேன் சமூக ஊடகங்களை பயன்படுத்தி தீவிர ஆதரவாளர்களை இந்தியாவுக்கு எதிராக தூண்டிவிடுவதாக தெரிய வந்துள்ளது. இந்த சம்பவங்கள் வாக்காளர்களின் பாதுகாப்பு மற்றும் தேர்தல் நடைபெறுமா என்ற சந்தேகத்தை கவலையை ஏற்படுத்தியுள்ளது.
பாதுகாப்பு ஆய்வாளர்கள் இது வன்முறை அல்ல, மக்களிடையே அச்சத்தை உருவாக்கி ஜனநாயக செயல்முறையை குழப்பும் ஒருங்கிணைந்த முயற்சியாக இருக்கலாம் என்று கூறி வருகின்றனர். தேர்தலை சீர்குலைக்கும் நடவடிக்கைகள் கடுமையாக எதிர்கொள்ளப்படும் என்று அரசு தெரிவித்துள்ளது. பாதுகாப்பு படைகள் உயர் எச்சரிக்கை நிலையில் இருந்தாலும் தீவிரவாத குழுக்கள் நாளுக்கு நாள் வன்முறையை அதிகரித்து இந்தியாவுக்கு எதிராக திருப்பி வருகின்றனர். வேண்டுமென்றே இந்தியாவின் மீது வன்மத்தை கக்கி வருகின்றனர். Bangladesh மக்களுக்கு இது தேர்தல் மட்டுமில்லை, ஜனநாயகத்தின் உறுதியை சோதிக்கும் தருணம், நாட்டின் பாதுகாப்பை உறுதி செய்வதற்கான தருணம், நிலைத்தன்மை உருவாகுவதற்கான தருணமாகும். Bangladesh இல் நடைபெறும் ஒவ்வொரு சம்பவத்திற்கும் இந்தியாவை குற்றம் சாட்டுவது ஏற்புடையது இல்லை. Bangladesh அரசின் அணுகுமுறையை கேள்விக்குறியாக்கி இருக்கிறது. இதற்கு முன்பும் இந்தியாவை குறிவைத்து Yunus அரசு இந்தியா மீது குற்றச்சாட்டுகளை திணித்து வந்தது. Bangladesh அரசு ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். நாட்டுக்குள் ஏற்பட்டு இருக்கும் வன்முறையை கட்டுப்படுத்த தெரியாமல் இந்தியாவின் மீது பாய்வது பொருத்தமில்லாதது. நாட்டுக்குள் தீவிரவாதிகளை பாகிஸ்தான், ஐஎஸ்ஐ ஆகியவற்றை அனுமதித்தது யார்? அரசின் சொந்த தோல்விகளை மறைக்கவே, இதுபோன்ற வன்முறைகளை மறைக்கவே இந்தியாவின் மீது Bangladesh அரசு குற்றம் சாட்டுகிறது. நாட்டின் இடைக்கால தலைவராக முகமது Yunus பதவியேற்ற பின்னர் கடந்த பதினைந்து மாதங்களில் ஐம்பதுக்கும் மேற்பட்ட முக்கிய குற்றவாளிகள் விடுவிக்கப்பட்டுள்ளனர். நூற்றுக்கணக்கான தண்டனை பெற்ற தீவிரவாதிகள் சிறையிலிருந்து விடுவிக்கப்பட்டனர். நூற்றுக்கணக்கான காவல் நிலையங்களில் இருந்து ஆயுதங்களை கொள்ளையடித்தவர்களுக்கு பொது மன்னிப்பு வழங்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் இந்தியா என்ன செய்ய வேண்டும் என்று பார்க்கலாம். ஏற்கனவே இந்தியா Bangladesh இடையிலான நாலாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு கிலோமீட்டர் தொலைவிலான எல்லைப் பகுதியில் மூவாயிரத்தி இருநூத்தி நாற்பது கிலோமீட்டர் தொலைவிற்கு வேலி அமைக்கப்பட்டுள்ளது. எல்லை பாதுகாப்பை மேலும் வலுப்படுத்த வேண்டும். உளவு வலையமைப்பை பலப்படுத்த வேண்டும். முக்கியமான மற்றும் உணர்வுபூர்வ பகுதிகளில் தொடர்ந்து கண்காணிப்பும் எச்சரிக்கையும் மேற்கொள்ள வேண்டும். அனைத்து வர்த்தக நடவடிக்கைகளையும் இடைநிறுத்த வேண்டும். அனைத்து விநியோக வழித்தடங்களையும் முற்றாக தடுக்க வேண்டும். அங்குள்ள இந்தியர்கள் அனைவரும் பாதுகாப்பாக திரும்புவதை உறுதி செய்ய வேண்டும். தூதரக நடவடிக்கைகளுக்காக அழைப்பு விட வேண்டும். இந்தியாவில் மேற்கு வங்கம் மற்றும் அஸ்ஸாமில் தேர்தல் நடக்கவிருக்கும் நிலையில் Bangladesh இல் வன்முறை உச்சத்தை எட்டியுள்ளது. இதனால் எல்லையில் பாதுகாப்பை வலுப்படுத்த வேண்டும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் மட்டும் பிஎன்பி மற்றும் ஜமாத்தி இஸ்லாமி கட்சிகளுக்கு இடையிலான அரசியல் போட்டி காரணமாக ஏற்பட்ட மோதல்களில் சுமார் நூற்றுக்கும் மேற்பட்டவர்கள் உயிரிழந்ததாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. இவ்வாறான சூழலில் அரசு தேவையான நடவடிக்கைகளை எடுக்க தவறியதால் சட்டம் ஒழுங்கு நிலைமை மேலும் மோசமடைந்துள்ளது. Bangladesh தலைநகர் டாக்காவை தொடர்ந்து ராஜ்ஷாஹியில் உள்ள இந்திய உயர்கமிஷன் அலுவலகத்திலும் பதற்றம் அதிகரித்துள்ளது. இந்திய உதவி உயர்கமிஷன் அலுவலகத்தை நோக்கி செல்ல முயன்ற போராட்ட பேரணியை போலீசார் தடுத்ததைத் தொடர்ந்து போராட்டக்காரர்களுக்கும் காவல்துறையினருக்கும் இடையே மோதல் ஏற்பட்டது.
பேரணியை தடுக்கும் முயற்சியின் போது நிலைமை சற்று பரபரப்பாக மாறியதாகவும் பின்னர் போலீசார் நிலைமையை கட்டுக்குள் கொண்டு வந்ததாகவும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. பாதுகாப்பு நிலைமையை கருத்தில் கொண்டு Bangladesh இன் ராஜ்ஷாஹி மற்றும் குல்னா நகரங்களில் உள்ள இந்திய விசா விண்ணப்ப மையங்கள் மூடப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. இஸ்லாமிய மாணவர் அமைப்புகள் டாக்காவில் உள்ள இந்திய உயர் கமிஷனர் அலுவலகத்தில் டிசம்பர் பதினெட்டாம் தேதி நுழைய முயன்றதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. இதையடுத்து பாதுகாப்பு காரணங்களால் இந்த முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக அதிகாரப்பூர்வ வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன. செப்டம்பர் மாதத்தில் ஒரு வரலாற்று சம்பவமாக ஜமாத் இ இஸ்லாமியின் மாணவர் அமைப்பான இஸ்லாமி சத்ர ஷிபிர் டாக்கா பல்கலைக்கழக மத்திய மாணவர் ஒன்றிய தேர்தலில் முழுமையான வெற்றியை பெற்றது. இந்த ஜமாத் அலை ஜஹாங்கீர் நகர், ராஜ்ஷாஹி மற்றும் சிட்டகாங் பல்கலைக்கழகங்களில் நடைபெற்ற மாணவர் ஒன்றிய தேர்தல்களிலும் சத்திர ஷிபிர் ஆதிக்கம் செலுத்தியது. Bangladesh பல்கலைக்கழகங்களின் மத்திய மாணவர் அமைப்புகள் மற்றும் விடுதி ஒன்றியங்களிலும் பெரும்பான்மையான இடங்களை கைப்பற்றியுள்ளது. இந்த மாணவர் அமைப்புதான் இன்று Bangladesh இல் வன்முறையை கட்டவிழ்த்து வருகின்றனர். Bangladesh இஸ்லாமிய நாடு என்பதால் ஜமாத் இ இஸ்லாம் தான் நாட்டை ஆட்சி செய்ய வேண்டும் என்று Yunus கருதுகிறார். இஸ்லாமிய கட்சியான ஜமாத் இ இஸ்லாமி மிகவும் வலுவான கட்டமைப்பை கொண்டதாக பார்க்கப்படுகிறது. அதன் அமைப்பு வலிமை பிஎன்பியை விட அதிகமாகவும் அவாமி லீக்கிற்கு பிறகு இரண்டாவது இடத்தில் இருப்பதாகவும் மதிப்பிடப்பட்டுள்ளது. இதற்கிடையில் ஷேக் ஹசீனா தலைமையிலான அவாமி லீக் கட்சியின் அரசியல் செயல்பாடுகள் தடை செய்யப்பட்டுள்ளன. மேலும் தற்போதைக்கு அந்த கட்சி தேர்தலில் பங்கேற்கவும் முடியாது. Bangladesh மற்றும் அதன் மக்களுடன் வரலாற்று உறவுகளை இந்தியா கொண்டுள்ளது. யார் ஆட்சிக்கு வந்தாலும் இந்தியா அவர்களுடன் தொடர்பை வைத்துக் கொள்ளும். இருந்தாலும் ஜமாத் வெற்றி பெற்றால் டெல்லிக்கு முற்றிலும் வேறுபட்ட அரசியலாக இருக்கும். இந்தியா தனது யுத்தியை மாற்ற வேண்டியது இருக்கும். வரலாற்று ரீதியாக ஜமாத் இ இஸ்லாமி பாகிஸ்தான் ஆதரவு கொண்ட கட்சியாக பார்க்கப்பட்டு வந்துள்ளது. இந்த நிலையில் வெளிநாட்டு உறவுகள் தொடர்பான இந்திய நாடாளுமன்ற நிலைக்குழு Bangladesh இல் தற்போது நடைபெற்று வரும் அரசியல் மாற்றங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றாம் ஆண்டில் விடுதலை போருக்கு பிறகு இந்தியா எதிர்கொள்கின்ற மிக கடுமையான சவாலாக மாறியிருப்பதாக எச்சரித்துள்ளது. காங்கிரஸ் எம்பி சசி தரூர் தலைமையிலான இந்த குழு வெளியிட்ட அறிக்கையில் ஷேக் ஹசீனா தலைமையிலான அவாமி லீக் அரசு பதவி நீக்கம், இதைத் தொடர்ந்து டாக்காவில் உருவாகியுள்ள அரசியல் நிச்சயமற்ற நிலையை சுட்டிக்காட்டியுள்ளது. Bangladesh இன் தற்போதைய அரசியல் மாற்றமும் அதன் வெளிநாட்டு கூட்டணிகளில் ஏற்படும் மாறுதல்களும் காலப்போக்கில் இந்தியாவின் பாதுகாப்பு மற்றும் வெளிநாட்டு கொள்கை சூழலை மாற்றக்கூடும் என்று குழு குறிப்பிட்டுள்ளது. இந்த மாற்றங்கள் Bangladesh இன் அரசியல் மாற்றத்தில் ஒரு தலைமுறை மாற்றம் ஆக உருவாகலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தொன்று விடுதலை போருக்கு பிறகு Bangladesh இல் இந்தியா எதிர்கொள்கின்ற மிகப்பெரிய சவால் இதுவே.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தொன்னில் இருந்த சவால் ஒரு நாட்டின் பிறப்பு, மனிதாபிமானம் மற்றும் வாழ்வாதாரம் தொடர்புடையதாக இருந்தது. இன்றைய சவால் அதைவிட ஆழமானது, அரசியல் தலைமுறை மாற்றமாக மாறியுள்ளது. ஷேக் ஹசீனா தலைமையிலான அவாமி லீக்கின் அரசியல் ஆதிக்கம் குறைந்து வருவது முக்கிய காரணமாக இருப்பதாக குழு தெரிவித்துள்ளது. அதே நேரத்தில் இளைஞர்கள் தலைமையிலான தேசியவாத உணர்வு அதிகரிப்பதும் இஸ்லாமிய அமைப்புகள் மீண்டும் அரசியல் வெளியில் தோன்றுவதும் கவலைக்குரியதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த இரண்டின் சேர்க்கை Bangladesh இன் உள்நாட்டு பாதுகாப்புக்கும் முழு பிராந்தியத்திற்கும் பாதிப்பை ஏற்படுத்தக்கூடியதாக நிலையற்ற தன்மையை உருவாக்கும் என்று குழு எச்சரித்துள்ளது. மேலும் Bangladesh இல் சீனா மற்றும் பாகிஸ்தானின் செல்வாக்கு அதிகரித்து வருவது இந்தியாவுக்கான மற்றொரு முக்கிய கவலையாக குறிப்பிடப்பட்டுள்ளது. அவாமி லீக் ஆதிக்கத்தின் வீழ்ச்சி, இளைஞர் தேசியவாதத்தின் எழுச்சி, இஸ்லாமிய அமைப்புகளின் மீட்சி, சீனா பாகிஸ்தான் தாக்கம் ஆகியவை ஒன்றிணைந்துள்ளன. இந்த அறிக்கை வெளியாகும் நேரத்தில் Bangladesh இல் இந்தியாவுக்கு எதிரான போராட்டங்கள் அதிகரித்துள்ளன. Bangladesh இல் சிட்டகாங் பகுதியில் இருக்கும் இந்திய துணை உயர் கமிஷன் அலுவலகத்தை நேற்றிரவு தாக்குவதற்கு தீவிரவாதிகள் முயற்சித்துள்ளனர். இதையடுத்து அலுவலகத்துக்கு இராணுவ பாதுகாப்பு வழங்கப்பட்டுள்ளது. இந்தியாவுக்கு மிக அருகில் சிட்டகாங் பகுதி இருப்பதால் இந்தியா இராணுவத்தை அனுப்பி அந்த பகுதியை இந்தியாவுடன் இணைக்க வேண்டும். அங்குதான் சீனா தனது விமானப்படை தளத்தையும் அமைத்துக் கொண்டுள்ளது. Bangladesh முழுவதும் கடந்த இரண்டு நாட்களாக கட்டவிழ்த்து விடப்பட்டு இருக்கும் வன்முறையை, காட்டுமிராண்டித்தனத்தை ஏன் இதுவரைக்கும் சீனா, அமெரிக்கா கண்டிக்கவில்லை? நடுநிலை நாடு, அமைதிக்கானவர் என்று தன்னைத்தானே அழைத்துக் கொள்ளும் அதிபர் ட்ரம்ப் எங்கே சென்றார்? ஐநா ஏன் அமைதி காக்கிறது? Bangladesh இல் இந்துக்கள் கொல்லப்படுகிறார்கள். ஏன் ஐநா என்ற ஒரு வெட்டி அமைப்பு அமைதியாக இருக்கிறது? மனித உரிமை அமைப்புகள் எங்கே சென்றன போன்ற பல்வேறு கேள்விகளை எழுப்புவதாக இருக்கிறது. நண்பர்களே, உங்களது கருத்துக்களை எங்களுடன் பகிரவும். உங்களது ஆதரவு எங்களுக்கு மிகப்பெரிய ஊக்கமாக இருக்கும். நன்றி. எங்களது வாட்ஸ்அப் சேனலை பின்தொடர வீடியோவில் கொடுக்கப்பட்டிருக்கும் கியூஆர் கோடை ஸ்கேன் செய்யவும். எங்களுடன் புதிய தகவல்களுக்கு தொடர்ந்து இணைந்திருங்கள்.